சென்னை மாநகர எல்லைக்குள் கல்வி சாம்ராஜ்யமாக SA கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பரந்து விரிந்திருக்கும் நிலையில் SA கல்விக் குழும இயக்குனர் வெங்கடேஷ் ராஜா தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வது இன்றியமையாதது என்று தெரிவித்துள்ளார்.
கல்வித்துறையில் இத்தனை ஆண்டுகள் SA குழுமம் இருக்கு அப்படின்ற அடிப்படையில் உங்ககிட்ட கேட்குறேன். இந்த தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ச்சையாகவே போய்கிட்டு இருக்கு தொடர்ந்து. இங்கே தமிழகம் தரப்புல என்னென்ன நிலவரம் போயிட்டு இருக்குன்னு அரசியல் ரீதியாகவும் சரி, சமூகம் ரீதியாகவும் சரி, நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பர்சனலாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றத பொறுத்த வரைக்கும்?
தேசிய கல்விக் கொள்கைன்றது நீங்கள் சொல்கிற மாரி அரசியல் ரீதியாக போகலாம், வேறு சர்ச்சை எந்த இதுவாக போனாலும் என்னுடைய சார்பு என்னன்னா, we are we have to someday or other நம்ம வந்து அது அக்கஸ்டமாகி தான் ஆகணும்.
ம் ஓகே.
நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசின்றது இது வந்து India is competing with other countries, அந்த மாரி தான் நம்ம பார்க்கணும்.
ம் ம்
நம்ம வந்து இந்த ஸ்டேட் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, நாங்கள் பண்ணல, நீங்கள் பண்ணலன்றது என்றைக்கு இருந்தாலும் அது பண்ணி தான் ஆகணும். அதுக்கு உண்டான வேலைகளும் நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஓகே.
பட் வந்து நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது வந்து எங்களோட அஃபிலேட்டட் யூனி அஃபிலேட்டட் யூனிவர்சிட்டி பர்மிஷன் கொடுத்தா தான் நாங்கள் பண்ண முடியும்.
ஓகே.
பட் அதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து இந்த கரிக்குலம் டிசைன், இந்த க இந்த ஃபியூச்சரிஸ்ட் கரிக்குலம் நான் சொன்ன மாரி இந்த கோர்சஸ் இதெல்லாம் பண்ணும்போது நாங்கள் வந்து வந்து ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம், which is in support with N E P actually.
ம் Okay.
So there அதான் வந்து nothing wrong in supporting N E P. அது இம்ப்ளிமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோ இல்லை எங்கள் அஃபிலேட்டட் யூனிவர்சிட்டி அவங்க நாட் கொடுத்தா தான் நாங்கள் பண்ண முடியும்.
ஓகே ஓகே.
பட் அதுக்கு உண்டான வேலைகள் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சார், அப்படி இது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது அப்படின்ற பட்சத்தில் we have to adapt yourselves.
Courses adapt adapt yeah we have no option.
Adapt பண்ணுறது தவிர ஒரு ஆப்ஷன் இல்லைன்ற மாதிரி வந்துருச்சு. Okay
Someday or other we have to do it.
Okay.
இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு.
கல்வித்துறையில் இத்தனை ஆண்டுகள் SA குழுமம் இருக்குது அப்படின்ற அடிப்படையில் உங்ககிட்ட கேட்குறேன்.
இயக்குனர் வெங்கடேஷ் ராஜா அளித்த முழுமையான நேர்காணலை உங்கள் தந்தி டிவியில் நாளை காலை ஒன்பது மணிக்கு காண தவறாதீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.